நண்பர்களே வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நான் இந்த வீடியோவை பதிவு செய்வது மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்திலாகும். நாங்கள் இப்பொழுது பெங்களூரில் சுஞ்சுகட்டா ரோட்டில் உள்ள ஒரு பெருமாள் கோவிலில் மாலை நேர தரிசனத்திற்காக செல்கிறோம். நாங்கள் சவுத்து பெங்களூரில் கொணன்கொண்டே கிராஸில் வசிக்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய மிக அழகான பெருமாள் கோவில் இது. திருப்பதிக்கு சென்ற அதே உணர்வும் மகிழ்ச்சியும் பக்தி பரவசமும் இந்த கோயிலுக்குள் நுழைந்தால் நமக்கு ஏற்படும். அத்துடன் மகளிர் ஸ்பெஷலாக டெரகோட்டா ஜுவல்ஸ் கலெக்ஷன்களையும் பல சாரீ குர்தா வகைகளையும் நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். கோவிலுக்குள் நுழையும் போதே ஒரு மண்டபத்தில் திருப்பதி வெங்கடாஜலபதியும் தாயார் பத்மாவதி அம்மாளும் இருக்கின்ற ஒரு அற்புதமான காட்சியை நம்மால் காண முடிகிறது. எதிரே ஆஞ்சநேய சுவாமி பிரம்மாண்டமாக தன் கைகளை கூப்பியபடி தாயாரையும் பெருமாளையும் சேவித்துக் கொண்டிருக்கிறார். இன்று மகளிர் தினமாகியால் நிறைய பெண்கள் கூட்டம் காணப்படுகிறது. பெண்கள் தங்கள் வீட்டில் தயாரித்த சோப்பு, வாசனை திரவியங்கள், சாம்பிராணி, பலவிதமான இட்லி பருப்பு பொடிகளை கோவிலில் வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பதிக்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று இறைவனை வணங்க வேண்டும் என்பது இல்லை. வாரத்திற்கு ஒரு முறை அருகில் உள்ள இந்த பெருமாளை தரிசித்தாலே அதே புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே உருவம், அதே அழகு, அதே தெய்வ சக்தி கொண்டவர்தான் இங்கு இருக்கின்ற பெருமாள். தோ துஜஸ்தம்பத்தை பாருங்கள். பெண்கள் ஆஞ்சநேயரை மூன்று முறை வலம் வந்து பின்பு கோவிலுக்குள் திருப்பதி படியேறி செல்வது போல் செல்கிறார்கள். இந்த கோவில் திருப்பதி தேவஸ்தானத்தின் கீழ் உள்ளது. மேலும் இங்கு பெங்களூர் வாசிகளான பார்சிகள், குஜராத்திகள் மற்றும் பலதரப்பட்ட இந்துக்கள் நாள்தோறும் வந்து வழி இறைவனை வழிபட்டு செல்கிறார்கள். இங்கு காலையிலும் மாலையிலும் திருப்பதி கோயிலில் வழங்கப்படுகிற அதே போல் பிரசாதங்கள் வழங்கப்படுகிறது. சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சம் சாதம், விழா காலங்களில் லட்டு போன்றவை வழங்கப்படுகின்றன. கோவிலுக்குள் உள்ள ஒரு பெரிய மண்டபத்தில் பலரும் அமர்ந்து இறைவனை தியானம் செய்கிறார்கள். பெருமாளுக்கு அருகிலேயே தாயார் இருக்கிறார். எதிரே லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார். அதற்கு பக்கத்தில் வராக அவதாரம் இருக்கிறது. இது கோவிலை சுற்றி வருகின்ற பகுதி. பெரிய உண்டியல் காணப்படுகிறது. இதோ நாம் கோவிலை வணங்கி சுற்றி வருகிறோம். பெங்களூருக்குள் அருமையான ஒரு சிறிய திருப்பதி. கூட்டத்தில் இடிபடாமல் பல மணி நேரம் காத்து கிடக்காமல் இறைவனை அமைதியாக ஆழ்ந்த மனதில் தியானித்து வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் இந்த கோவில். இதோ நாம் கோவிலை சுற்றி வருகிறோம். இங்கு ஒரு பசு மடம் இருக்கிறது.
பெங்களூர் வாசிகள் இந்த பசு மடத்தில் உள்ள பசுக்களுக்கு பழங்களை கொடுப்பதை ஒரு வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். பசுக்களை வணங்குவது அவர்களுடைய வழக்கமாக உள்ளது. நம்மூரிலும் கோமாதா பூஜை உள்ளது. ஆனால் இங்கு அன்றாடம் பசுவை வணங்கிவிட்டே அவர்கள் வேலைக்கு செல்கிறார்கள். இதோ இந்த கோவிலுடைய கோபுரத்தை பாருங்கள். நாம் பிரகாரத்தை சுற்றி வருகிறோம். இதுதான் அந்த பசுமடம். இன்று மகளிர் தினம் ஆகையால் இங்கு சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பெண்கள் ஏராளமாக குவிந்து இங்கு இறைவனுக்கு, உற்சவருக்கு பூஜைகள் செய்கிறார்கள். திருப்பதியில் ஒரு நிமிடம் இறைவனை தரிசிப்பது போல் இல்லாமல் இங்கு இறைவனை அருகில் நின்று எத்தனை மணி நேரமானாலும் தரிசிக்கலாம். கண்ணீர் மல்க பிரார்த்திக்கலாம். வாருங்கள், இறைவனை தரிசிக்க செல்லலாம். வெங்கடாஜலபதி அதே திருப்பதி தோற்றத்துடன் நமக்கு முன்னே காட்சியளிக்கின்றார். பெண்கள் எதிரில் அமர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருகில் தாயார் இருக்கிறார். இது உற்சவமூர்த்தி. பக்கத்தில் நரசிம்மர் இருக்கிறார். அங்கு குருக்கள் போகிறவர்களுக்கு தீர்த்தமும் கும்பமும் பிரசாதமும் கொடுக்கிறார்கள். இது கருடாழ்வார் சன்னதி. கருடாழ்வாரை தரிசித்துவிட்டு நாம் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு கோவிலுக்கு வெளியில் வருகிறோம். கோவிலுக்குள் இனிமையான பக்தி பாடல்கள், பஜன்கள் மற்றும் கன்னட மொழியில் பாடப்படுகின்ற பாடல்கள் ஒலிபரப்பப்படுகின்றன. மிருதுவான இன்னிசையை கேட்டு மனம் எங்கோ செல்கிறது. இப்போது நாம் கோயிலை விட்டு வெளியே வந்துவிட்டோம். வாங்கள், மகளிர் தினம் அன்று ஒரு ஸ்பெஷலான கடைக்கு சென்று சில டெரகோட்டா ஜுவல்ஸுகளையும் துணி வகைகளையும் காணலாம். பரபரப்பான பெங்களூர் நகரம். வண்டிகளும் கார்களும் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. பல வகையான கடைகளை பாருங்கள். கூட்டம் எப்பொழுதும் அலைமோதுகிறது. மாலையில்தான் இந்த நகரம் அதிகமாக செயல்படுகிறது. நிறைய கூட்டம் இருக்கிறது. கடைகளெல்லாம் பார்த்து கொண்டே வாருங்கள். நாம் இப்பொழுது ஹேண்ட்மேடு ஜுவல்லரிஸ் விற்கின்ற ஒரு ஹேண்டிகிராஃப்ட் கடைக்கு செல்கிறோம். இது கர்நாடக கவர்மெண்டால் நிறுவப்பட்டது. Retail shop. துணி வகைகளை பாருங்கள். பலதரப்பட்ட துணிகள், டெரகோட்டா நகைகள் ஒவ்வொன்றும் முந்நூறு முதல் ரெண்டாயிரம் மூவாயிரம் வரை விலை செல்கிறது. பெண்கள் ஆசை ஆசையாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எவ்வளவு கலெக்ஷன் இருக்கிறது என்று பாருங்கள்.
I want to wear this, but my age is over.
இதை தவிர சோப்பு, சீப்பு இதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்த சில டெரகோட்டா நகைகள். நாங்கள் எங்கள் ஷாப்பிங்கை முடித்துவிட்டு கடைக்கு வெளியே வருகிறோம். அங்கு ஒரு பூ வண்டி நிற்கிறது. பலதரமான பூக்கள், சாமந்தி பூவில் பல நிறங்கள், வெள்ளை, மஞ்சள், ஒரு மாதிரி மஞ்சளும் சா இரண்டும் கலந்த நிறம். ரோஜா பூக்களின் பல தரம் உண்டு. கால் கிலோ நாற்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்கிறார்கள். அதை தவிர பல கடைகளும் இருக்கின்றன. அப்படியே ஷாப்பிங் செய்துவிட்டு வீடு திரும்பினோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எனக்கு மிகவும் முக்கியமானது. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நாம் வேறொரு டாப்பிக்கை பற்றி பேசலாம்.